ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம வளர்க்குற செடிகள் ரொம்ப நல்லா வளரணும்னு நம்ம எல்லோருமே ஆசைப்படுவோம். ஒரு செடி வளர உரம் வந்து ரொம்ப முக்கிய காரணமாக அமையுது. இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் எல்லோருமே நம்ம வளர்க்குற செடிகள் முற்றிலும் இயற்கை முறையாக தான் வளரணும்னு ஆசைப்படுறாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். ஆனால் அந்த இயற்கை உரங்களை எப்படி முறைப்படி பயன்படுத்துறதுங்கிற புரிதல்கள் மட்டும் இன்னும் நிறைய பேருக்கு இல்லை. நம்ம ஒரு சத்தான உரம் செடிக்கு கொடுத்தாலும் அதை சரியான முறைப்படி கொடுக்கலன்னா அந்த உரத்தோட சத்துக்கள் செடிக்கு போய் சேராது. நம்ம வீடியோவில் உள்ள குறிப்புகள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி உங்கள் செடியை வளர்த்து பாருங்கள். அதுக்கப்புறம் இயற்கை முறையில் செடி வளர்த்தா எந்த அளவுக்கு நல்லா வளருதுன்னு நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க. நம்ம செடிகளை இயற்கை முறையில் வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாலே அதுக்கு உரங்களுக்காக நம்ம வெளியே எங்கேயும் தேடி போக வேண்டாம். நம்ம வீட்டில் வீணாகிற பொருட்களும் நம்ம கிச்சனில் கிடைக்கிற காய்கறி கழிவுகளுமே போதும். அதை வச்சே சத்தான உரங்கள் நம்ம ஈஸியாக தயாரிச்சிடலாம். இப்போவும் நம்ம ஒரு சத்தான உரம் தான் தயாரிக்க போகிறோம். அதுவும் வீட்டில் வீணாகின உளுத்தம்பருப்பை வச்சு இப்போ அந்த உரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பார்க்குற இந்த உளுந்தம்பருப்பு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது. வாங்கி ரெண்டு வாரம் கழித்து பேக்கெட்டை பிரித்தப்போ இந்த மாதிரி கருப்பாக கெட்டு போயிருந்தது. சரி, செடிக்காவது பயன்படுத்திடலான்னு உரம் தயாரிக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இந்த உளுந்தில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியும். உளுந்தில் ஒரு நன்மை செய்கிற பாக்டீரியாவும் இயற்கையில் இருக்குது. அந்த பாக்டீரியா தான் அந்த தோசை மாவுலாம் நல்லா பொங்க வைக்குது, நல்லா புளிக்கவும் வைக்குது. இப்போ இந்த உளுந்தை நல்லா கழுவிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம ஊற வைக்க போகிறோம். அப்படி ஊற வைக்கிறதுனால முளை கட்டினா எந்த அளவுக்கு சத்துக்கள் கிடைக்குமோ அந்த மாதிரி சத்துக்களும் கிடைக்குது. இந்த உளுந்து தவிர உங்கள் வீட்டில் எந்த பருப்பு வீணாகினாலும் இந்த மாதிரி உரம் தயாரிக்கலாம். ஏற்கனவே என்கிட்ட இந்த மாதிரி வீணாகி போன வேர்க்கடலை இருந்ததுன்னு கூட நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வேர்க்கடலை இன்னும் மிச்சம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு சின்ன பாக்கெட் வீணாகி மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. நான் பத்திரமா வச்சுருக்கேன் பாருங்கள். நான் எந்த பொருள் வீணாகுனாலும் உரமாக தயாரிச்சிருவேன். அதை உங்களுக்கு வீடியோவாகவும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவி ஊற போட்டுடலாம். இப்போ உளுந்து நல்லா ஊறி இருக்குது. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு விழுத அரைச்சிடலாம். மிச்சம் இருக்கிற தண்ணியையும் ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறதுக்கே பயன்படுத்திடலாம். அடுத்ததாக இந்த ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறதுக்கு நம்ம எடுத்துருக்கிற பொருள் காஞ்ச மாட்டு சாணம். இந்த காஞ்ச மாட்டு சாணம் நல்ல பழசாக ஆக இதில் இன்னும் சத்துக்கள் அதிகரிக்குது. உங்ககிட்ட காஞ்ச மாட்டு சாணம் இல்லைன்னா நீங்கள் வரட்டி கூட எடுத்துக்கலாம். வரட்டி நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்குது.
சாணத்தில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதை நல்லா வெயிலில் காய போடுறப்போ அந்த நுண்ணுயிர்கள்லாம் அங்கேயே செத்து என்சைமாக மாறிடுது. இந்த காஞ்ச மாட்டு சாணத்தை ஃபெர்டிலைசரில் சேர்க்கறதுனால மறுபடியும் இதிலிருந்து நிறைய நுண்ணுயிர்களும் பெருகும். அது தவிர செடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஜிபர்லின்கிற ஹார்மோனும் நம்ம ஃபெர்டிலைசரில் உருவாகுது. இதை செடிகளுக்கு கொடுக்கறதுனால செடியோட வளர்ச்சியும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாட்டு சாணத்தை பொடி பண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறதுக்கு வேறு என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி உளுந்தம்பருப்பை வச்சு இந்த ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறோம். உங்கள்கிட்ட பாசி பருப்பு, கடலை பருப்புலாம் வீணாகுனா கூட நீங்கள் அதை வச்சு கூட தயாரிச்சுக்கலாம். உளுந்தம்பருப்பை இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சிக்கிட்டோம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிறது இந்த பொடி பண்ணோம்ல அந்த காஞ்ச மாட்டு சாணம். அடுத்தது நான் இந்த மாதிரி நல்லா கனிஞ்ச வாழைப்பழங்கள் நிறையாவே எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்று ரெண்டு பழங்கள் கூட போட்டுக்கலாம். பழம் எந்த அளவுக்கு நல்லா கனிஞ்சு போயிருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் சீக்கிரம் நல்லா ரெடி ஆகும். அடுத்தது நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது தயிரும் எடுத்து வச்சுருக்கோம். தயிர் கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். அடுத்தது நம்ம எடுத்துருக்கிறது பழைய சாதத்தில் உள்ள த தண்ணியும் எடுத்திருக்கேன். அது கூடவே அரிசி கழுவுன தண்ணியும் கலந்து வச்சுருக்கேன். இதை ஃபெர்டிலைசரில் சேர்க்குறதுனால நம்ம ஃபெர்டிலைசரில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். அடுத்தது இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மண்பானை கூட எடுத்துக்கலாம். மண்பானையில் எந்த ஃபெர்டிலைசர் தயாரித்தாலும் அதில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். இப்போ இந்த வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கிடலாம். இதில் உள்ள தோலெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, அதையும் சேர்த்தே மசிச்சுக்கிடலாம். அதை எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துடலாம். வாழைப்பழத்தை இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்கிட்டேன். வாழைப்பழத்தில் நிறைய பொட்டாசியம் இருக்குது. அடுத்தது நம்ம சேர்க்குறது இந்த காஞ்சி பொடி பண்ண மாட்டு சாணம். அடுத்ததாக நம்ம உளுந்தம்பருப்பு விழுதை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் தயாரிக்கும் போது பேட் ஸ்மெல் வரும்னு பயப்படாதீங்க. நான் அடிக்கடி இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் தயாரித்து தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்குறேன். எந்த பேட் ஸ்மெல்லும் வராது. ஒரு வாசனை தான் வரும். இன்னும் கேட்டால் ஒரு பழ வாசனை வரும் நம்ம பழங்கள் நிறைய சேர்க்குறதுனால. தயிர் சேர்த்துக்கிட்டோம். அடுத்ததாக நம்ம பழைய சாதத்தில் உள்ள தண்ணி சேர்க்குறோம். அது கூட அரிசி கழுவுன தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா அந்த உளுந்து அரைச்சது அப்படியே கலக்காமல் கூட கிடக்கும். அதனால் கைனால் நல்லா கலந்துடலாம். இந்த தண்ணியிலே ஒரு கை பழைய சாதமும் உள்ளே கிடக்கு. எல்லாமே செடிக்கு நல்லது தான். இதை நல்லா கலந்து ஒரு மூடி போட்டு நிழல் பாங்கான இடத்துல அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு வாரம் நல்லா நொதிக்க விடலாம். நம்ம அப்படி ஒரு வாரம் நொதிக்க விடுறதுனால இதில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். ஒரு சத்தான ஃபெர்டிலைசராக மாறும். இந்த ஃபெர்டிலைசரை தினம் ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விடணும். அப்படி கலந்து விடுறதுனால புழுக்களும் வராது, நுண்ணுயிர் பெருக்கமும் நல்லா ஏற்படும். அதனால் மறக்காமல் நீங்கள் நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஃபெர்டிலைசர் தயார் பண்ணி வச்சு ஏழு நாள் ஆயிருக்கு. தண்ணியில் கலந்து செடிகளுக்கு கொடுத்துடலாம். நம்ம இன்றைக்கி வாழைப்பழம் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வாழைப்பழத்துக்கு பதிலாக பப்பாளி பழம், கொய்யாப்பழம், மாம்பழம் மாதிரியான பழங்கள் சேர்க்கலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் வேண்டாம். இதுக்குன்னு தண்ணி அளவுகள் எதுவும் கிடையாது. ரொம்ப திக்காகவும் கலந்து செடிகளுக்கு கொடுத்துடக்கூடாது. அதுக்காக ரொம்ப தண்ணியாகவும் கொடுக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக கொடுத்தாலும் செடிகளுக்கு சத்துக்கள் கிடைக்காம போகலாம். ஒரு குறிப்பிட்ட அளவு கலந்துக்கிடலாம். தண்ணியில் கலந்து பார்த்தாலே நம்மளுக்கே தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த அளவு ஊற்றிக்கிட்டோம். இனிமேல் இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஃபெர்டிலைசரும் தொட்டி செடிகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு கொடுக்குறது தான் நல்லது. அதுவும் சாயந்தரம் நேரத்தில் கொடுக்குறது தான் நல்லது. நம்ம காலையில் கொடுத்தோம்னா அதுக்கப்புறமா உடனே வெயில் வரும். அந்த வெயிலில் வந்து இதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் மண்ணில் பெருக முடியாமல் போகலாம். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி உயிர் உரங்களை சாயந்தரம் கொடுக்குறது தான் நல்லது. நான் இந்த மாதிரி துணி வச்சு ஃபில்டர் பண்ணுறேன். நீங்கள் ஜல்லடை வச்சு கூட ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த பையில் கடைசியில் திப்பி இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட பெரிய செடிகளுக்கு அப்படியே நல்லா புதைச்சி விட்டுடலாம் மண்ணை நோண்டிட்டு. இப்போ இந்த ஃபெர்டிலைசரை இந்த பெரிய கத்தரி செடிக்கு கொடுக்க போகிறோம். இந்த கத்தரி செடி ஏற்கனவே ஏழு கிலோவுக்கு மேலே நமக்கு அறுவடை கொடுத்துருக்கு. இப்போ மறுபடியும் நிறையா பூக்கள் பிஞ்சுகள்லாம் வைக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த மாதிரி சத்தான கரைசல்கள் கொடுக்கும்போது இன்னும் நிறைய காய்கள் நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரி கரைசல்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணில் நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி மல்ச்சிங்லாம் போட்டு வைக்கிறப்போ நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசரில் உள்ள நுண்ணுயிர்கள் மண்ணில் நல்லா பெருகும். சத்துக்களும் செடிகளுக்கு நிறைய கிடைக்கும், நல்லா கிடைக்கும்.
இந்த மல்ச்சிங் பண்ணுறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. அடுத்தது ஒரு சின்ன கத்தரி செடிக்கு கொடுக்குறோம். இது இப்போ தான் பூக்கள்லாம் புதுசாக விடுது. அடுத்தது மல்லிகைக்கு கொடுக்குறோம். அடுத்தது ஒரு ரோஜா செடிக்கு கொடுக்குறோம். அடுத்ததும் ஒரு சின்ன கத்தரி செடிக்கு கொடுக்குறோம். இதுவும் புதுசாக பூக்கள்லாம் விடுது. அடுத்ததாக நம்ம செடி தம்பட்டா வரைக்கும் இந்த கரைசலை கொடுக்க போகிறோம். இந்த செடி இப்போ தான் நிறைய கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வைக்குது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி சத்தான கரைசல்கள் கொடுக்கும்போது இந்த மொட்டுக்கள் எல்லாமே பூவாகி அந்த பூக்கள் எல்லாமே உதிராமல் பிஞ்சுகளாக மாறும். இப்போ நம்ம ஃபெர்டிலைசரை ஃபில்டர் பண்ணி எடுத்த திப்பி இருக்குது. இதை ஒரு செடிக்கு உரமாக கொடுத்துடலாம். இந்த ரோஜா செடிக்கு மண்ணை நோண்டிட்டு உரமாக கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி பெரிய செடிகளுக்கு உரமாக கொடுக்கணும், சின்ன செடிகளுக்கு உரமாக கொடுக்கக்கூடாது. இந்த வீடியோவில் நான் சொன்ன குறிப்புகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.